Welcome to kcp TV. KCP டிவியில அரசியல் சார்ந்த நிகழ்வுகள், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில ஒரு தொண்டரின் பதிவா துணிந்து சொல் நிகழ்ச்சியில கணிகை பெருமாள் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்க நம்ம காத்துட்டு இருக்கிறோம். வணக்கம் கணிகை பெருமாள்.
சொல்லுங்க சார்.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை பத்தி சில வார்த்தைகள் ஷேர் பண்ணுங்க.
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா பாஜக கூட்டணி தேவையில்ல சார். அந்த கொள்கையை வந்து பாஜகவோட சேரக்கூடாது.
சரி,
அவ்வளோதான் சார்.
ஏன் பாஜக கூட்டணி தேவையில்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
பாஜக வந்து ஒரு சார்பா ஒரு எப்படின்னா ஒரு மத கலவரம் மாரி கொண்டு போறாங்க. ஒரு இந்துவா கொள்கை மட்டுமே எடுத்துட்டு போறாங்களே தவிர, அனைத்து மதத்தையுமே அவங்க ஒன்றிணைத்து கொண்டு போகணும். அதே மாரி மக்களுக்கு எதிராக உள்ள திட்டங்கள்லாம் அவங்க கொண்டு வராங்க. அதனால அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றேன் சார்.
ஆனா இப்ப தற்போது இருக்கக்கூடிய கூட்டணியில வந்து அதிமுக பாஜக கூட்டணியில தானே இருக்காங்க.
ஆமா சார்.
இது வந்து நம்மள
தலைமை என்ன செய்யுதோ அதுதான் நம்ம ஏற்போம். தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதை நம்ம போய் ஆகணும். அவ்வளோதானே.
இப்ப வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் வந்து கட்சி ரீதியான கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்துட்டு இருக்கு ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா இருக்கும். கட்சின்னு ஒரு குடும்பம்னு இருந்தாலே அண்ணன் தம்பி பிரச்சனை இருக்கதான் செய்யும். எங்கள பொறுத்தவரைக்கும் எல்லாருமே ஒண்ணாகணும். அதிமுக வந்து யார் யார் வெளியில போறாங்களோ எல்லாருமே ஒன்றிணைச்சு அவங்கள ஒரே அணியில கொண்டு வந்து அதே இந்த தேர்தலை சந்திக்கணும்.
இப்ப வந்து ஓபிஎஸ் வந்து அவரோட கருத்து ஒரு நிலைப்பாடு ஒரு மாதிரி இருக்கு, இபிஎஸ் வந்து அவருக்கு ஒரு கருத்து நிலைப்பாடு வேற மாதிரி இருக்கு.
இன்னொன்னு சார், அதுல இன்னொன்னு சார், இந்த சசிகலா அம்மாவை வந்து கட்சியில சேர்த்துப்பீங்களான்னு பேட்டி கேட்கிறப்ப ஓபிஎஸ் வந்து தலைமை கழக நிர்வாகிகளை கூடி முடிவு எடுப்பாங்கிறாங்க.
சரி.
அவர் அரை மணி நேரத்திலேயே ஜெயக்குமார் வந்து அவர் வந்து ஓபிஎஸ் கருத்து வந்து கட்சியோட கருத்து இல்ல அப்படிங்கிறாரு.
சரி.
கட்சியோட கருத்து இல்லைங்கிறப்ப ஓபிஎஸ் தானே தலைமை பொறுப்புல இருக்காரு. அப்புறம் கட்சியோட கருத்து அவர் கருத்து இல்லைன்னு சொன்னா அப்புறம் யாருதான் கட்சியோட கருத்துன்னு எங்களுக்கு தெரியல.
அதான் இப்ப வந்து ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்தோட வேண்டுகோளா இருந்துட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா
என்னோட கருத்து ஒன்றுபட்ட அதிமுக உருவாகணும். சசிகலா, அண்ணன் kc palanisamy, அப்புறம் திவாகரன் எல்லாருமே கொண்டு வரணும். யார் யார் இந்த கட்சியிலேருந்து வெளில போறாங்களோ எல்லாருமே கொண்டு வர வேண்டியதுதான். கொண்டு வந்து ஒண்ணு இணைந்து தீய சக்தி திமுகவை அழிக்கணும், அவ்வளவுதான்.
இப்ப வந்து அதிமுக அதிமுக ரெண்டும் வேற வேற தொகுதியில இருக்கிற பகுதியில இருக்கிறங்காட்டி கட்சிகளோட ஓட்டுகள் வந்து பிரிய வாய்ப்பு இருக்கா?
ஆமா சார். அதெல்லாம் எதுவுமே பிரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது சார். இவங்க வேணா அடிச்சுக்கலாம் கொண்டுக்கலாம். கட்சியோட ஓட்டு வந்து என்னைக்குமே அடிமட்ட தொண்டர்கள் வந்து ரத்தத்துக்கு ஓட்டு போடுவாங்க.
ஏன் ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் நீங்க நினைக்கிறீங்க?
சார் சொல்லுங்க சார்.
ஏன் ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் நீங்க நினைக்கிறீங்க?
அப்படி இருந்தாதான் சார் கட்சி வந்து பலப்படும். நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு.
புரியல.
இல்லைன்னா ஓட்டு பிரிஞ்சு தீய சக்தி திமுக வந்து ஆட்சிக்கு வந்துரும்.
ம்.
அதனாலதான் சார் இணையக்கூடாதுங்க.
இப்ப வந்து kc palanisamy அவர்கள் வந்து தொண்டர்களால் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதிமுகவோட பைலாவிலையும் வந்து பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது
ஆமா சார், உண்மையிலே தொண்டர்களா தேர்ந்தெடுக்கப்படணும்.
பொதுச் செயலாளர் வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படணும்னு சொல்றாங்க. ஆனா இப்ப வந்து ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர்.
ஆமா. அவங்க வந்து இல்ல ஒரு வந்து தொண்டர்களாகவும் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி சட்ட சிக்கலே நிறையா இருக்கே சார்.
ம்.
புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து உருவாக்கி வச்சிருக்க போறப்பயே அவங்க சட்டத்தை அழகா சொல்லிட்டாங்க. தொண்டர்களா புதுசா உருவாக்கணும் அப்படின்னு.
ம். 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 ம்.
சட்டத்தை நம்ம மாற்ற முடியாதுல்ல சார்.
ஆனா இப்ப ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு அவங்க பைலாவே சேஞ்ச் பண்ணி சில விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக கட்சியில இருக்கக்கூடிய முதல்வர், துணை முதல்வர்.
அது வந்து வந்து எப்படின்னா சட்டத்தை மீறி இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க மேல தகுந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கான தகுதியான ஆள் இன்னும் வரல. வரணுங்கிறேன் நான்.
அப்படிங்கிறீங்க. தற்போது அதிமுகவின் நிலைப்பாடு என்னவா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதிமுக நிலைப்பாடு வந்து இந்த கட்சியை வந்து இப்படியே ஓட்டிட்டு போயிடணும், இதே நம்பரா இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க.
ம்.
இந்த கட்சியை வந்து அதை விட்டு கொடுத்துருக்கிறதுக்கு மாரி போறாங்க. பிஜேபி போற பக்கம் பார்த்தா பிஜேபி கிட்ட கொடுத்து போயிருவாங்க உங்களுக்கு.
ம்.
அதனால அதெல்லாம் போக விடக்கூடாது. அதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தணும்.
ம்.
அதுக்கு வந்து இந்த சட்டசபை தேர்தல் வந்து ஒரு பாடமா இருக்கணும்.
ம். இப்போ அதிமுக, அமமுக ரெண்டுமே வந்து வேற வேற கட்சிகளா இப்ப இருந்துட்டு இருக்காங்க. பாஜக வந்து அதிமுகவையும் அமமுகவையும் இணைக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சில தகவல் எல்லாம் பரவிட்டு இருக்கு.
ஆமா சார்.
ஆனா நாம நினைக்கிறது வந்து பாஜக இல்லாத கூட்டணி தான் வேணும்னு நம்ம நினைக்கிறோம். இது சாத்தியமாகுமா?
ஆமா சார். கண்டிப்பா சத்தியமாகும் சார்.
ம்.
ஒவ்வொரு தொண்டர்களும் கையில எடுத்தாலும் கண்டிப்பா சத்தியமாகும். நம்ம வந்து இருக்கிற மெனக்கெட்டு கட்சிக்கு தலைமைக்கு தெரியப்படுத்தணும்.
ம்.
அப்பப்ப எதுவும் கட்சிக்கு தகவல் தெரியப்படுத்தினாதான் அவங்க வந்து ஒரு தகுந்த நடவடிக்கை எடுப்பாங்க. அவங்க மட்டும் தனிப்பட்ட முறையில எடுக்க முடியாதுல்ல எந்த நடவடிக்கை.
ம்.
இல்ல பொதுக்குழு கூட்டத்தாங்க. அந்த பொதுக்குழுக்குள்ள இருக்கிற உறுப்பினர்களே சொல்லலாம். இதே மாதிரி புது
ம்.
நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர கட்சி நல்லா இருக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க.
இப்ப வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல வந்து அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதிமுக வெற்றி
வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு.
உள்ள நிலைமைக்கு பார்த்தா அதிமுக வெற்றி வாய்ப்பு வந்து சொல்றது மாதிரியே இல்லை சார்.
ஏன்?
பிஜேபி கூட்டணி தலையிடுங்கிறதுனால என்ன சொல்றதுன்னு தெரியல.
பிஜேபியோட கூட்டணி
இப்போ பிஜேபி கூட்டணி சேர்ந்ததுனால இப்போ உள்ள விலைவாசி உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு இதெல்லாம் வந்து மக்கள் கருத்துல இருக்கு. பிஜேபி கூட்டணியோட நம்ம இருந்தால் வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. இருந்தாலும் எடப்பாடி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா செஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் ஓட்டு விழுவும்.
அப்ப வெற்றிக்கான வாய்ப்பு என்னவா இருக்கும்?
வெற்றிக்கு வாய்ப்பை வந்து தொங்கு சட்டமன்ற தொகுதி நினைக்கிறேன்.
கொங்கு சட்டமன்ற தொகுதி அமையும் சொல்றீங்களா?
ஆமா, கூட்டணி ஆட்சி வரும்.
கூட்டணி ஆட்சி அமையும்.
அது யாரு வருவாங்கன்னு சொல்ல முடியாது.
இப்ப வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமைவதற்காக திரு kc palanisamy அவர்கள் வந்து பல்வேறு வகையான முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அந்த முயற்சிகள் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா சார். கண்டிப்பா வெற்றியான முயற்சி, வெற்றி பெறுவாருன்னு நாங்க பார்க்கிறோம்.
ஒரு தொண்டர் உங்களுடைய பதிவு என்னவா இருக்கும்?
கண்டிப்பா உங்களுக்கு பின்னால நாங்க நிற்போம். அவங்க எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு நாங்க கட்டுப்படுவோம். அவங்க பின்னாடி நாங்க அணிவகுத்து செல்றதுக்கு தயாரா இருக்கோம். அண்ணன் kc palanisamy அவர்கள் வந்து ஆரம்பத்திலேருந்து ஒன்றுபட்ட அதிமுக உருவாகதான் சொல்றாங்க. தொண்டர்களா பொதுச் செயலாளரா உருவாக்கணும்னு சொல்றாங்க. அதையும் நாங்க வந்து வரவேற்கிறோம். அவங்க எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அவங்க பின்னாடி நிற்போம் நாங்க.
நீங்க திரு kc palanisamy அவர்களோட Zoom Meeting ல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றீங்களா?
இப்ப மீட் பண்ணிட்டு இருக்கேன் சார். மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். இப்பதான் நேத்து முந்தா நாள் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணேன். நேத்தெல்லாம் அட்டன் பண்ணேன்.
இப்போ வந்து அவர் வந்து அவர்கிட்ட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு தொண்டரா நீங்க சில விஷயங்களை தான் வந்து இவர்கிட்ட எதிர்பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது என்னவா இருக்கும்?
நாங்க எதுவுமே எதிர்பார்க்கல சார். இந்த கட்சியை வந்து ஒருங்கிணைக்கணும். அவங்க எல்லாருமே கூப்பிட்டு வச்சு ஒருங்கிணைச்சு இந்த கட்சியில வந்து வலிமையை ஏற்படுத்தணும். இந்த ஒற்றை தலைமையை கொண்டு வரணும். அவ்வளவுதான்.
ஒற்றை தலைமைங்கிறது எதை சொல்லுது?
ஒற்றை தலைமையில பொதுச் செயலாளராக வரணும் அதுக்கு. ஓபிஎஸ் வரலாம், இபிஎஸ் வரலாம், இல்ல சசிகலா வரலாம், kc palanisamy அவர்கள் வரலாம், யார் வேணாலும் வரலாம். ஒற்றை தலைமை வரணும், அவ்வளவுதான்.
ஒன்றுபட்ட அதிமுக யார் யாரெல்லாம் இருக்கலாம்?
அதான் சார், பொதுவாக ஒரே ஆள் யார் வேணா இருக்கலாம் சார். வர்றதுக்கு. தனிப்பட்ட ஒரு தொண்டர்களுக்கு யாருக்கு வேணா உரிமை இருக்கு பொதுச் செயலாளர் வர்றதுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்கணும்னா ரெட்டலை சின்னம், அவ்வளவுதான் சார்.
இப்ப இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலை வந்து மீண்டும் அதிமுக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பிஜேபி கூட்டணியில இருந்தா வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி.
வந்து மக்கள் அதிமுக தொண்டர்கள் எதை விரும்புகிறார்கள்?
புரியல சார்.
அதிமுக தொண்டர்கள் எதை விரும்புகிறார்கள்? அதிமுக கிட்ட இருந்து
இல்ல, அதிமுக தொண்டர்கள்
எதை விரும்புகிறார்கள்?
எனவே ஒற்றை தலைமை வரணும்னு விரும்புறாங்க. இந்த கட்சியை அழிச்சிடக்கூடாது, இந்த கட்சி பாதுகாக்கணும்னு இந்த அம்மா அவர்கள் சொல்லியிருக்காங்க. 100 ஆண்டுகள் ஆனாலும் இந்த கட்சி இருக்குன்னு சொன்னாங்க. அது போல இந்த 100 ஆண்டு ஆனாலும் இந்த கட்சி இருக்கணும்.
அதுதான் தேவைப்படுது.
ஆமா.
சரி, kc palanisamy அவர்களின் முன்னெடுப்புகள் ஒவ்வொரு விஷயம் Zoom Meeting மூலமாகவும் தொண்டர்களை சந்திச்சுட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி பல்வேறு வகையான டிபேட் ஷோஸ் பண்ணிட்டு இருக்காரு, சேனல்ஸ்ல பேசிட்டு இருக்காரு. அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பாஜக இல்லாத கூட்டணி, ஒன்றுபட்ட அதிமுக, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் தலைமை, எம்ஜிஆர் வழியில் ஆட்சியை, எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் இந்த ஆட்சி நடத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன?
உங்களோட கருத்துக்கும் ஒரே கருத்து என்னன்னா, எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வருவோம், எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வருவோங்கிறாங்க. ஆனா எம்ஜிஆர் போட்டாவே மறந்துடுறாங்க சில பேரு. டிஜிட்டல்ல போடுறதுக்கு. அது வந்து ஸ்ட்ராங் சைஸ்ல போடுறாங்க. அதெல்லாம் வந்து வருத்தப்படக்கூடிய விஷயம். அதே மாரி எப்படி சொல்றதுன்னா, எம்ஜிஆர் ஆட்சினா என்ன? எம்ஜிஆர் ஆட்சின்னு யாரும் கொண்டு வரலையே. அம்மா மறந்துட்டாங்க, அம்மா உணவகம், அம்மாவுக்கு அம்மா சிம்பல்னு கொண்டு வராங்களே தவிர, எம்ஜிஆர் பேரு எங்கேயுமே கிடையாது திட்டத்துல. இதெல்லாம் வாய் வார்த்தையா நம்ம சொல்றது எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வருவோம், எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வருவோம். அது யாரும் இனிமே கொண்டு வர முடியாது சார். எம்ஜிஆரே மறந்துடுவாங்க
கமலஹாசன் சொல்றாரு, நான் வந்து எம்ஜிஆரோட நீட்சி, எம்ஜிஆரோட தொடர்ச்சின்னு சொல்றாரு கமலஹாசன். அதே மாதிரி வந்து கமலஹாசன் சொல்றாரு.
யாரு வேணா யாரு வேணா யாரு வேணாலும் சொல்லலாம். எம்ஜிஆர் யாரு வேணாலும் எம்ஜிஆர் பேரை சொல்லலாம்.
பாஜக கூட சொல்லுச்சு அவர்களோட அந்த கொள்கை பாடல்களில்.
யாரு வேணாலும் சொல்லலாம் எம்ஜிஆர் பேர. எம்ஜிஆர் யாரு வேணாலும் எம்ஜிஆர் பேரை சொல்லலாம். எம்ஜிஆர் மாரி யாரும் வரவும் முடியாது. எம்ஜிஆர் போல இனிமே எவனும் பொறந்து வரவும் முடியாது. இதே மாரி ஆட்சி செய்யவும் முடியாது.
அப்புறம் கமலஹாசன் சொன்னாரு, பாஜக தலைவர் வந்து எல்முருகன், தமிழக பாஜக தலைவர் எல்முருகனை வந்துட்டு அவங்களோட பாடல்கள், கொள்கை விளக்க பாடல்கள்ல வந்துட்டு எம்ஜிஆரோட படத்தை பயன்படுத்தியிருக்காங்க. நிறைய பேர் வந்து எம்ஜிஆரோட பெயர் வச்சுதான் அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். ம். எம்ஜிஆர் அதான் ஒரே வார்த்தை. எம்ஜிஆர் மாரிலாம் இனிமே எவனும் வர முடியாது. யாரும் ஆட்சி செய்ய முடியாது. எம்ஜிஆர் பேரை சொல்லி உங்க ஓட்டு கேட்கலாம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எம்ஜிஆரோட புகழ் இன்ன வரைக்கும் பரவிக்கிட்டு இருக்கு மக்கள்கிட்ட. எம்ஜிஆர் இல்லாம யாரும் ஆட்சி அமைக்க முடியாதுங்கிற ஒரு இது வந்துடுச்சு. சட்டம் வந்துடுச்சு. எம்ஜிஆர் போல இனிமே ஆட்சி எம்ஜிஆர் பேர சொன்னா தான் நம்ம ஓட்டு வாங்கலாம் அப்படிங்கிற தலைமுறை வந்துடுச்சு. அதனால இப்ப ஓட்டு கேட்டு தான் ஆகணும்.
அதிமுக தொண்டரா இருந்துட்டு இருக்கீங்க. நீங்க வந்து இந்த 2021 சட்டமன்ற தேர்தலை எப்படி பாக்குறீங்க? அதிமுக வெற்றி பெறணும்னா என்ன மாதிரி வியூகங்கள் வகுத்தா வெற்றி பெற முடியும்?
ஒன்றுபட்ட அதிமுக உருவாகணும். எல்லாரையும் ஒரு எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறதுக்குள்ள இந்த கட்சி ஒண்ணாகணும். ஒண்ணாகி வேட்பாளர் அறிவிக்கணும். சட்டசபையை சந்திக்கணும். அப்பதான் வெற்றி வாய்ப்பு அமோகமா இருக்கும்.
இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா தெளிவா பொறுமையா நிறைய விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு வந்து எங்களுடைய kcp tv சார்பாக நன்றிகள்.
Okay sir. Thank you sir.